பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஒன்பதாம் திருமொழி சலம் கொண்ட திருவ திருவகுந்த விண்ணகரம். சலங்கொண்ட இரணியனது அகல் மார்வதும் கீண்டு தடங்கடலை கடைந்து அமுதம் கொண்டு கொண்டு கந்தக்காலை நலம் கொண்ட கருமுகில் போல் திருமேனியம்மான் நலந்தோறும் மகிழ்ந்து இனிது மருவியுன கோவில் சலம் கொண்ட மருதியும் மல்லியன் ஒன் ஒன்பருத்தி ஒன்பருத்தி சண்பகங்கள் மனநாளும் உன்பொழிலூடே களம் கொண்டு. ஹரே கிருஷ்ணா. கயலோடு விளை விளை நாங்கோர் விண் வைகுந்த விண்ணகரம் வணங்கும் நெஞ்சே. திண்ணிய தோடரி யுவாய் திசையும் நடுங்க தேவரும் தானவர் நினைப்ப இரணியன் தன்னை வந்து வாங்கி உகிர்ந்தவன் தான் தான் தோறும் மகிழ்ந்து இனிது மருவிய கோவில் மண்ணிலங்கைத கடல் எழில் விண்ணகர்க்கும் அறியும் எழியும் கோவில்கள் இயன்ற பெரும் குணத்தோர் மண்ணில் திருமீர் மறையவர்கள் மறை வெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்க வணங்குதல் நெஞ்சே. அண்டமும் இவை கடலும் அவனிகளும் எல்லாம் அமுது செய்தற்காயின் அறக்கொண்டும் தெரியும் முண்டமது திறந்து அவன் நைய மதும் நீங்கும் முதல்வாயின மகிழ்ந்து இனி மருந்துரை கோயில் என் திரு பெரு பெருஞ்செந்தில் இளந்தெருநாளில் இலை கொடியாய் ஒன்குறை கழுமுற கழுகுற இயலிய இயலிய வண்ணம் சொரிய வண்டு பா வண்டு பல இசைப்பாடலுத்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்குமன் வணங்கும் சோறு வணங்கும் வணங்கும் நெஞ்சே. கலையிலங்கு அரங்குள் அறலவர்க்கு கொடியை கருதொடு மூர்க்கு அரிய கரி அவர் அவலோரி தலை அங்கை வைத்து மலையிலடங்குகளை செய்த கடந்தோல் மகிழும் தட தடந்தோள் மகிழ்ந்து இனி மறுவிருந்த கோவில் சிலங்கை இழைத்து மணிமாடத்து கிளிவரும் செழுங்கொண்ட லகரிய தெரிந்த தெழுமு தெழுமுத்தம் மலங்கிய உமா மாளிகை மேல் மலி வெந்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. மின்னடைய நுண்மா மருகில் மெருகாருத்த இலங்கை வேந்தன் மொழியொடு தோரிருந்து பெய்யதிர தன்னில் அமர்ந்து அன்று இலங்கை கொடி காத்த தன்னடங்க மகிழ் இனிது வரும் கோவில் சென்னலோடு செங்கமலம் செல்கையில் வாழை செங்கழி நீரோடு மிடைந்து கடியினில் நிகழ்த்தும் எங்கும் மண்பொழில் வேதியர்கள் மலி வைத்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கும் வணங்கும் நெஞ்சே. பெண்மிகு குடிவு குடுவத்தவளை பெரிய பேயும் உருவ உருவங்கொண்டு உயிருண்ட திண்ணை பெருகு கடற் சகடமித்து தேவனை மகிழ்ந்து இனிது மகிழ்வார் கோவில் உண்மையில் மருகு தற்கலை மகிழ்மலையோடு தற்கலை நின்ற பொறையில் உதவு கொடையில் இவற்றினை பெரிய வன் வன்குறை குறைவர் மணி செய்த நாங்கூர் விண்ண விண்ண வை வைகுந்த விண்ணத்தை வணங்குவன நெஞ்சே. விளங்கிய இளங்கன்று கொண்ட எதிர வேல் செறிந்த வைத்தமியங்கை உலங்களித்து சென்று உலக உலகுண்ட கானை உகந்தளித்தோறும் மறுவில் குறை செவி இளம் இளம் கரு கழுகும் கழுகுரலை தெங்கு படிதோர் சென்று ஈன் கரும்பு கண் வளர்கால் தடவும் புலால் புனலால் வளங்கொண்ட பெரும் செல்வம் வளம் வள வரமுழுதி நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மனநெஞ்சே. ஆறாது சனத்தின் மிக நரகணம் அழித்த அடலழித்த தடக்கையன் அலர் மகற்கு உரை குறைக்கும் கூறாக கொடும் சிதைக்கும் இமையோர் குலமென் நல் மக மகள் மதுவெள்ளம் ஒழுக வயலூர் வரை மடையெடுப்ப மாறாத பெருஞ்செல்லம் வருமணி நாங்கூர் வைகுந்த விண்ண விண்ணகரம் வைக்கு வை வை வணங்குமட நெஞ்சே. வங்கமடலிடங்க கடந்து வானவர்களோடு மாமுனிகள் குளிர் தூவி எங்கள் தனிநாயகனை எமர் எமக்கு அருளான் என்றும் ஈசனை மகிழ்த்து இனிது மறைவிற்கையில் செங்கமிழ் பாலை செங்கிடங்கை குறைப்ப செங்கடும் சூழ்ப விதி ஒன்று விடந்து மங்குல் கரை மணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சங்குமணி பங்குமனிதன் முதல் சக்கரமும் ஏந்தும் தாமரை கண் அடியான் தனம் மரும் கோவில் மங்கு துலங்கும் அளித்தன்ன நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வரன் வரண்டரையும் பொழில் சூழ் மங்கையர் தாரவன் மறு மறுவலர் உரல் கொண்டு வாள் வீசும் பரகாலன் கலியன் என்ற சன் சங்கு மலிதகன் இறைவல்லார் தரணி எடுங்க விசும்பலும் தம்மன் தம் தம்மை பெறுவாரே. பெரிய திருமொழி மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழி. திருமடந்தை மூன்று திரு அரிமேவிய விண்ணகரம். திருமடந்தை மண்மடந்தை இருவாரும் திகழ் திருவின போய அடியார்க்கு என்னும் அருள் காத்து இவ்வளவேழும் தகர்க்கு உள்ளதாய் அயற்கொண்டு இடம் பெரும் புறவிற்கு வாழ்தரும் இட இடம் இட இடமலர்வாய் ஆள்கள் மிக தங்கள் செழுங்கள் நீர் தடமறை தடங்கள் சேர்ந்து இடங்கள் தொடர்ந்து திகழ அறுவிடங்கள் பொழில் தழுவி பொழில் தழுவி எழில் திட நாங்கூர் அறமேவிய விண்ணகர வணங்கும் நெஞ்சே. வென்றி மிகு தரமகும் அரிய விண்ணகரம் விழ விரவாரிழந்தமைக்கு விண்ணவர்க்கு அன்று குன்று கொடையாய் கடலை கடந்த அமுதளிக்கும் உருவாய் முதல் வழித்தேற்றை கோயில் என்று மிகும் பொருள் வடியில் விளக்கும் அறையோர் எழையும் கல்வியும் இன்று பொய் கொணர்ந்தோர் அன்று உலகம் படைத்த அவனைகள் நாங்கூர் அ- அரிய அரியமே விண்ணகரம் வணங்கு நெஞ்சே. உம்பர் இவ்வுலகேழும் ஏழு கடலும் எல்லாம் உண்டபிரான் அண்டர் முண்ட முண்டகத்து மணிமெய்த முன்று பெருகத்தா கஞ்சன் கஞ்சி பிடி கொஞ்சி பிடித்தடியேத்த பிரான் கோவில் மருங்கேங்கும் பைங்க பைமுங்குடு வெண்முத்தம் பல பலன்புடை காய பலந்தரும் அம்புனை கண்ட வார்மழி செய்த நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு நெஞ்சே. ஓடாத ஓடாத வல்லறியன் உருமருது கொண்டு என்றும் உழைப்பில் மிக பெருவருத்த இரணியனை பற்றி வாடாத தன்னுருவாகி பிளந்து அவன் தன்பகனுக்கு அருந்து செய்தால் வாழும் இடம் மல்லிகை சேநீர் சேடே என்று செம்மரம் தானான் ஆடேவையாது கயம்பூர் தெரியா வணங்கும் நெஞ்சே. கண்டவர்தம் மனம் மகிழ மாவரீதன் வேள்வி கண்டவில் சிறுக சிறுநாய் மூவடி என்று இறந்துட்டு அண்டமிழும் இருகால் அவனியும் வெல்க அளந்தபிரான் இரும் வளர்ந்த பொழிலன்றோ அண்ட முறம் மண்ணிலன்று அருமறை வளர்ச்சி அண்டமோ வைத்த இந்த நாங்கூர் அரியமே வ- வணங்கும் நெஞ்சே. வான் கொண்ட கண்மலராய் திரியாய இலங்கை மன்னன் முடிந்தோர் தொழுந்திருப்ப தாழ் தொண்டிருக்கம் தஞ்சே என்பான். தலிசாரன் வானவர்களிடம் என்பான். சோனிடங்கள் மலர் மலர்கமலம் சென் சேரி வணிகாவனை தேர்ந்தவரிடம் தீர்த்தம் செழுந்தரம் வானோர் கண்ணிடை நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு நெஞ்சே.
நீமனத்தால் கஞ்சன கஞ்சனது வஞ்சனையும் திரியும் தேனகத்தால் கூந்தலையும் செலுத்தான். காமகளை படித்து கருமேனியும் உண்டான். கருமிடம் பொரு நிதழ் துறைமதியும் உந்தி நான் தாள் மந்திரங்களை நாள்தோறும் ஐந்து வேள்வியோடு அரங்கா கலையென்று அங்கு ஆம அங்கு ஆமனந்த மறைவார்கள் பயில் பயில் பயிலுமணி நாங்கூர் அரி விண்ணகரம் வணங்கும் நெஞ்சே. கண்ணதனால் வெறிந்து கனியும் தென்கான காமசீர் முலை முலை முகில் வண்ணன் காலிகள் முன் கப்பான். குண்டனத்தால் மழைக மழைகட்கு புறமாடும் கூத்தன் புலவும் இடம் கொடிமதில் மாளிகை கோபுரங்கள் நொன்று மணிகன் சாலை தூமறையோர் தொண்டு கலந்து தொழிப்பு மிகும் சோலை அன்று அவர் வாழ்ந்துண்டு அங்கு மலியும் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் நெஞ்சுமே நெஞ்சுமினே. வஞ்சனையால் வந்த உன் தன் உயிருண்டு வாழ்த்த தயிருண்டு வெண்ணையும் உண்டு வலி வலிமிழக்க கஞ்சனும் இறந்து உண்டு இவ்வுலகை காண அனிப்பிடம் க கவரி சந்து அஞ்சில் ஊனம் உருக்கி மஞ்சுள பொழிவு துருவும் வந்து மனங்கொடு பாமரை மலர்கள் தூவி அஞ்சிது இறை நான்கு அரிய அரியமே விண்ணகர மன மடநெஞ்சே. சென்று விண் சென்று சினவிடையே ஏழும் அன்று பிள்ளை கோவி கோ சொல்லி கோத்தன் புறந்த உங் உங்கமதில் கோவில் அன்று அயனும் அரசன் சேயும் அணியும் நாங்கூர் அரிமேய அரியணை அமர்ந்ததென்று கன்றின் வேல் வலவன் கலியன் சொன்ன சொன்னான். கன்றின் கலை பொலிமாலை ஐயத்திலொன்றே ஒன்றிரன் ஒன்று ஒன்றினொன்று ஒன்று ஒன்றினொன்று ஒன்றும் அறவை இவை கற்றவல்லார் உணர்ந்து உத்தமர்க்கு உத்தமராய் உம்பர்களாகும் ஆழ்வரே. ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.